அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மக்களவைத் தேர்தலில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு திருப்பூர், நாகப்பட்டினம் ஆகிய இரண்டு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் இந்த தொகுதிகளானது கையெழுத்தாகியுள்ளது. மேலும் கடந்த மக்களவைத் தேர்தலில் ஒதுக்கப்பட்ட அதே தொகுதிகள் மீண்டும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது குறித்தான மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். விவரங்கள்.
வணக்கம். திமுக கூட்டணியானது தற்பொழுது இறுதி செய்யப்பட்டு கூட்டணி கட்சிகளுக்கு பிரித்து கொடுக்கக்கூடிய தொகுதிகள், அதாவது குறிப்பாக கூட்டணி கட்சிகள் எளிதாக வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள் கண்டறியப்பட்டு அவ அவர்களுக்கான வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மதுரை, திண்டுக்கல் ஒதுக்கப்பட்டதற்கு பின்பு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கான அந்த ஒப்பந்தம் தற்பொழுது கையொப்பமாகியிருக்கிறது. கடந்த முறை திருப்பூர், அதே போன்று நாகை உள்ளிட்ட பகுதிகளில் போட்டியிட்ட அதே தொகுதிகளில் மீண்டும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியானது போட்டியிடுகிறது. திருப்பூர் தொகுதி என்பது தொழிலாளர்கள் நிறைந்த பகுதி. அங்கு கம்யூனிஸ்ட் கட்சி எளிதாக வெற்றி பெற முடியும் என்ற ஒரு கருத்தின் அடிப்படையில் அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அந்த தொகுதிகளை மீண்டும் ஒதுக்கி உத்தரவுகளை பிறப்பித்திருக்கின்றனர். அதே போன்று நாகப்பட்டினம் வந்து பார்த்தோமேனால் ஒரு டெல்டா பகுதி. அந்த பகுதிகளில் விவசாயிகள், பழங்குடியின மக்கள், திமுக ஆதரவு ஓட்டுகள் வந்து பார்த்தோமேனால் நாகை தொகுதியில் அதிகமாக இருக்கிறது. இதனால் நாகை தொகுதி மீண்டும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடலூர், தென்காசி ஒதுக்கலாம் என்ற ஒரு தகவல் பரவி வந்த நிலையில் தற்பொழுது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு நாகை, திருப்பூர் தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் தென்காசி, கடலூர் உள்ளிட்ட தொகுதிகள் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்குவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிகிறது. ஏனென்று சொன்னால் திருச்சி, கரூர் உள்ளிட்ட தொகுதிகளை திமுக இந்த இந்த முறை பார்த்தோமேனால் அவர்கள் எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. திருச்சி குறிப்பாக மதிமுகவிற்கும், கரூர் தொகுதியில் திமுகவை நேரடியாக போட்டியிடக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. சிட்டிங் எம்பிக்கள் இரண்டு பேருக்கு காங்கிரஸ் கட்சியில் வாய்ப்புகள் மறுக்கப்படலாம் என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. தற்பொழுது காங்கிரஸ் கட்சிக்கான அந்த இடங்கள் இன்றே கண்டறியப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. காங்கிரஸ் கட்சிக்கான இடங்கள் கண்டறியப்பட்ட பின்பு அவர்களுக்கான அந்த இடங்களும் ஒதுக்கப்பட்டு இன்றைய தினம் ஒப்பந்தமானது கையொப்பமாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் மதிமுகவிற்கு ஒரு தொகுதி, திருச்சி தொகுதி எளிதாக அடையாளம் கண்டுவிட்டு அதற்கான ஒப்பந்தமும் இன்றைய தினமே கையொப்பமாகி உடனடியாக அந்த வேட்பாளர் பட்டியலை வந்து கண்டறியக்கூடிய பணிகளில் திமுக இறங்கும் என தெரிகிறது. ஏனென்று சொன்னால் அடுத்த கட்டமாக அவர்கள் தேர்தல் அறிக்கையை உள்ளிட்டவை தயார் செய்யக்கூடிய பணிகள் இருக்கிறது. அதற்கான பணிகளையும் அவர்கள் தற்பொழுது முன்னெடுத்து வருகின்றனர். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட உடனே தேர்தல் அறிக்கையை வெளியிடுவதற்கு திமுக தற்பொழுது திட்டமிட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி சிவராமன்.